ஒரு லட்சத்து முப்பதாயிரம் தமிழ் மக்களின் கையொப்பத்துடன் நீதியின் ஓலம் ஐநாவுக்கு செல்லவுள்ளதாக தாயக செயலணி அமைப்பின் வடக்கிற்கான இணைப்பாளர் ஜெயசித்ரா தெரிவித்துள்ளார். ஒன்பது கோரிக்கைகளை முன்வைத்து நீதியின் ஓலம் கையொப்பு போராட்டம் கடந்த இருபத்தி மூன்றாம் திகதி சனிக்கிழமை வடக்கு கிழக்கில் ஆரம்பமானது. இப்போராட்டமானது மனித படுகொலையின் புதைகுழி சாட்சியான செம்மணியில் ஆரம்பமாகி இன்று முற்பகல் பத்து முப்பது மணிக்கு அதே இடத்தில் நிறைவுற்றது. தாயக செயலணி அமைப்பினரால் தமிழின படுகொலைக்கு சர்வதேச நீதிகோரலை வலியுறுத்தி கடந்த ஐந்து நாட்களாக முன்னெடுக்கப்பட்ட நீதியின் ஓலம் எனும் கையொப்பு போராட்டம் இன்று நிறைவுக்கு வந்தது. இந்த கையொப்பு போராட்டத்தினூடாக இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட செம்மணி உட்பட அனைத்து மனித புதைகுழிகளுக்கும் முழுமையான சர்வதேச நீதி விசாரணை நடைபெற வேண்டும் என்பதுடன் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் நடைபெறவுள்ள ஐநா மனித உரிமைகள் பேரவையில் இலங்கை மீது வலுவான தீர்மானம் கொண்டு வந்து அனைத்து நாடுகளும் தெளிவான நிலைப்பாடு எடுக்க வேண்டும் என போராட்டம் வலியுறுத்துகின்றது.
ஓலம் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் சபையின் ஆணையாளர், ஐக்கிய நாடுகள் மனித உரிமை அலுவலகம், ஜெனீவா, சுவிட்சர்லாந்து. எமது நிரந்தர தீர்வுக்கு பன்னாட்டு சமூகத்தின் தலையீட்டை கோருகின்றோம். ஈழத் தமிழர்களாகிய நாம் மரபு வழி தாயகம், தேசியம், தன்னாட்சி உரிமைக்கு உரித்தான ஒரு தேசிய இனம் என்பதை மீண்டும் நீதியின் ஓலம் எனும் கையெழுத்து போராட்டத்தினூடாக உலகத்திற்கு பிரகடனப்படுத்துகின்றோம். வட்டுக்கோட்டை தீர்மானம், திம்பு கோட்பாடு, கொங்கு தமிழ் பிரகடனம் என்பவற்றினூடாக வரலாற்றில் தமிழ் மக்களின் அபிலாஷைகள் கூட்டாக பலமுறை வெளிப்படுத்தப்பட்டு வந்த போதிலும் ஈழத்தமிழர்களின் இனப்பிரச்சினைக்கு ஏற்றுக்கொள்ளத்தக்க நிரந்தரமான அரசியல் தீர்வை காண்பதற்காக மீண்டும் ஒரு தடவை எமது ஏகோபித்த மேற்படி வெளிப்படையான நிலைப்பாட்டினை வலியுறுத்தி தமிழ்
எங்களுடைய நீதியின் ஓலம் என்கின்ற போராட்டம் வடகிழக்கு ரீதியாக அனைத்து மாவட்டங்களிலும் நடைபெற்று வந்தது. நாங்கள் யாழ் மாவட்டத்தை பொறுத்தவரை அனைத்து இடங்களிலுமே முற்றுமுழுதாக எல்லா மாவட்டங்களிலும் முடிவு இன்றைய நாள் ஐந்தாவது முடிவு நாளாக இருக்கின்றது. இந்த முடிவு நாளை நாங்கள் இதிலே வந்து இன்று இந்த முடிவு நாளை இந்த செம்மணி புதைகுழிக்கு புதைகுழி இடத்திலே ஆரம்பித்த இடத்திலே நாங்கள் இன்று இந்த நிகழ்வு நாளை நிறைவு செய்கின்றோம். அதற்காகத்தான் நாங்கள் இன்று அந்த ஊடக அறிக்கையை நாங்கள் வாசித்து கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட எங்களுக்கு ஒரு லட்சத்தி முப்பதினாயிரம் கையெழுத்துக்களை நாங்கள் வேண்டியிருக்கின்றோம். இன்னும் சரியாக நாங்கள் எவ்வளவு என்று நாங்கள் இன்னும் கணிப்பிடவில்லை. ஒரு லட்சத்தி முப்பதினாயிரம் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது முற்று முழுதாகுமே.
படை அதிகாரிகள் மற்றும் அரசு அதிகாரிகளின்
அதற்காக நாங்கள் இன்றைய தினம் அனைத்து மக்களுக்கும் நாங்கள் எங்களோடு ஒத்துழைச்ச தாயக சேனலின் உறுப்பினர்கள் மற்றும் மக்கள் எங்களுடைய அந்த பேராதரவு தந்த அனைத்து மாவட்ட மக்களுக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். எங்களுடைய உரிமைகள் உரிமைகளுக்காக நீங்கள் உங்களுடைய கையெழுத்துக்களை தந்திருக்கின்றீர்கள். தொடர்ச்சியாக எங்களுடைய தாயக சேனலுடைய உடைய பணி வந்து எப்போதுமே மக்களுக்காக இனம் சார்ந்த இன விடுதலைக்கான பயணமாக எப்போதுமே இருக்கும். எங்கெங்கு மக்கள் பாதிக்கப்படுகின்றார்களோ அந்த இடங்களிலே தாயக சேனையின் குரல் மேலோங்கி நிற்கும் என்பதை மக்களுக்கு உறுதியாக நாங்கள் தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்வு உறுதியான இந்த கையெழுத்து போராட்ட நிகழ்வு நாளை நாங்கள் இன்றுடன் நிறைவித்துக் கொண்டு வருகின்றோம். நான்.